Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுகீரை வச்சு ஒரு சிம்பிளான masiyal எப்படி செய்வதுன்று இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு கட்டு கீரை எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மீடியம் தக்காளி சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இது வேக வச்சுக்கலாம். கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். நிறைய தண்ணி விட வேணாம், கொஞ்சமாக தண்ணி விட்டு இது வந்து இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நல்லா கீரை தக்காளி எல்லாம் சேர்ந்து வெந்துடுச்சு பாருங்கள். நம்ம அதிகமாக தண்ணி விடல, கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கோம். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக இது வந்து சூடு ஆறட்டும், நல்லா கூல் ஆகட்டும். இது சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ இது வந்து நம்ம அரைச்சிட்டு வரலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். அரைச்சின்னு வந்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சு நான் இன்றைக்கி வந்து கடலை எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ரீஃபண்ட் ஆயில், நல்லெண்ணெய், இல்லாட்டி நெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு நாலு வரமிளகா காரத்துக்கு சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துன்னு இருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துட்டு நல்லா இது பொன்னிறமாக வதங்கட்டும். அது வரைக்கும் வதக்கலாம் நம்ம. இப்போ இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த கீரையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக திக்னஸ் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு பாருங்கள். நான் கொஞ்சமாக இன்றைக்கி மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துன்னு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா சாதம் சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கீரைக்கு எப்போவுமே உப்பு கம்மியாக சேர்க்கணும். பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் சேர்த்துக்குங்க. இது எல்லாம் ஆல்ரெடி வெந்திருக்கு. இப்போ இது வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நிமிஷம் வந்துட்டு நல்லா இது குக் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய ஹெல்த்தியான ஆரோக்கியமான கீரை கீரை masiyal வந்து ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K G F.